திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முன்னவனே யானை முகத்தவனே முத்தி நலம் சொன்னவனே தூய்மை சுகத்தவனே மன்னவனே சிற்பரனே ஐங்கரனே செஞ்சடையன் சேகரனே தற்பரனே நின்தாள் சரணம். சண்முக கடவுள் போற்றி, சரவண துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, கண்மலர் கடப்ப மாலை தாங்கிய தோளா போற்றி, விண்மதி வதனவல்லி வேளா போற்றி போற்றி.
கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, மலர் தோலா போற்றி, வதனவல்லி
திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஆதிசங்கரர் அருளி செய்த சுப்ரமணியபுஜங்கம்.
ஆதி சங்கரர் எட்டாவது பாட்டு, ஏழாவது பாட்டு, ஏழாவது பாட்டு.
இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது இன்னைக்கு கரையாத பாவம் கரையும் 7 சுப்ரமணியபுஜங்கம். தினந்தோறும் ஒவ்வொரு பாடலாக நம்ம பார்த்துக்கிட்டு வரோம்.
தமிழாக்கம்.
இதையெல்லாம் பாடுங்க. நம்மளுக்கு ஏற்படுற பிணியிலிருந்து நம்மளுக்கு விடுதலை கிடைக்கும். நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் வந்து சேரும் முருகப்பெருமானுடைய திருவருளால். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கொடிதாம் பாவக்குறை நீக்கிடவே பெரிதாம் கடற்கரையில் அடியார் தவமே நிறைவே தருமோர் கந்தமான கிரிமேல் குடியாம் குகையில் ஒளியின் வடிவாய் குளவி விலங்கு குகன் அடியார் மிடிமை கெடவே செய்வான் அவனை சரணமடைகின்றேன்.
இடி கெடவே அவனை சரணம்.
பாருங்க, நம்மளுடைய குறையெல்லாம் தீர்க்கவே வந்திருக்காரு முருகப்பெருமான். அவரை நாம் தினந்தோறும் விடாது வழிபாடு பண்ணோம்னா நம்மளுக்கு குறையேதும் நேராது, நம்மளுடைய பிணியெல்லாம் நீங்கும், நோய்கள் நம்மளை அணுகாது. கரையாத பாவம் கரையும் கொடிதாம் பாவக்குறை நீக்கிடவே பெரிதாம் கடற்கரையில் அடியார் தவமே நிறைவே தருமோர் கந்தமான கிரிமேல் குடியாம் குகையில் ஒளியின் வடிவாய் குளவி விலங்கு குகன் அடியார் மிடிமை கெடவே செய்வான் அவனை சரணமடைகின்றேன்.
சமஸ்கிருதத்தில் பாடியிருக்கார் இல்லையா ஆதிசங்கரர், அந்த பாடலுக்கு மொத்தமாக விளக்கம் கொடுத்துருக்காரு. நம்ம அந்த விளக்கத்தை மட்டும் தனியாக இதில் படிச்சுக்கிட்டு வரோம். AVR கிருஷ்ணசாமி ரெட்டியார் இதை தமிழாக்கம், பாடலை தமிழாக்கம் மட்டும்தான் பண்ணியிருக்காரு, இதுக்கு விளக்கம் கொடுக்கல. அதனால் அந்த விளக்கத்தை நம்ம படிச்சுக்குவோம். திருச்சிற்றம்பலம். சிங்கார வேலனுக்கு நெஞ்சார்ந்த வணக்கம். நீங்கள் இந்த சுப்பிரமணிய புஜங்கம் இதையெல்லாம் இந்த அம்மா பாடிக்கிட்டு இருக்குது, இதெல்லாம் கேட்கணுமான்னு தள்ளிட்டு போகிறீங்களா? இதெல்லாம் அவ்வளோ ஒரு பவர்ஃபுல் விஷயம். இது எவ்வளோ அந்த அந்த புஜங்கம்ன்றது பாம்பு போல் அவருக்கு அந்த வரிகள் அமையிறது தெரிஞ்சு புஜங்கம்னு பேர் வச்சாராம். அவர் பாடிக்கிட்டு வந்து புஜங்கம்னு அவர் எழுதின அந்த பாடின வரிகள்லாம் கோர்த்து பார்க்கும்போது அவருக்கு பாம்பு போல் தெரிஞ்சுதான், அதுக்கு புஜங்கம்னு பேர் வச்சாராம். அவர் என்ன சும்மா பாடினாரா? அவருக்கு தீராத வயிறு வலி வந்து அதை தீர்றதுக்கு திருச்செந்தூர் போக சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்களேன்னு போனால் அப்பனை பாடின வாயால் சுப்பனை பாடுறதான்னு வந்துட்டார். அதுக்கப்புறம் அவரை சிவபெருமான் வந்து ஆதிசங்கரருடைய கனவுல வந்து சொல்கிறார், நீ ஏன்பா வந்து என்னை பாடாமல் வந்துட்ட அப்படின்னாராம். இல்லைங்க, முருகப்பெருமானை பாடுறதுக்கே எனக்கு மனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே, முருகன்தான் நான் தான் முருகன், நீ வந்து பாரு அப்படின்னு சொன்னவுடனே அப்படியே ஜடாமுடியோட சிவபெருமானாக காட்சி கொடுத்தாராம் திருச்செந்தூர் முருகன். அந்த முருகன் தான் சிவபெருமான், சிவபெருமான் தான் முருகன். இந்த பாடல்கள்லாம் கேளுங்க. நம்மளால் பாட முடியலன்னாலும் கேட்குறதே பெரும் பாக்கியம். ஏன்னா இதெல்லாம் கிடைக்கிறது கஷ்டம். உங்களுக்கு எளிமையான முறையில் வந்து சேரணும்னு போடுறேன், இதை கூட பார்க்க மாட்டேன்றீங்க. இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா தீராத வினையெல்லாம் தீரும். நம்மளை நெடுங்கால நோய் நோய் நோயின்னு அலையிறோம், அந்த நோயெல்லாம் தீரக்கூடியது. எப்படிப்பட்ட கொரோனா நோயெல்லாம் இருந்து மீண்டு வந்திருக்கிறோம். இந்த மாதிரிலாம் இதெல்லாம் பாடி பணிஞ்சு முருகப்பெருமானை வழிபட்டோம்னா, அவர் ஏற்கனவே சொல்கிறேன், வந்த வினையும், வந்த வினைனா நாம் கொண்டு வந்தது, வருகின்ற வினையும் வருகின்ற வல்வினையும், அதாவது இன்னொரு பிறவி எடுத்து அதுக்காக அனுபவிக்கணுமோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே சென்னி நகர் சேவகா என்று திருநீர் அணிவார்க்கு மேவ வாராதே வினை. திருநீர் நீங்கள் அணிங்கன்னு வற்புறுத்தி சொல்கிறேன், திருநீர் அணிங்க, திருநீர் பூசுங்க, பூசி. ஆனால் இப்போ சொல்ல முடியாது, இப்போல்லாம் நிறைய முருக பக்தர் நிறைய இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் எதுவுமே தெரியாமல் நம்ம பதிகங்கள்லாம் கேட்டு தெரிஞ்சு பாடினோம்னா ரொம்ப நமக்கு எளிமையான முறையில் முருகப்பெருமான் நம்மளுடைய வினையெல்லாம் தீர்க்கக்கூடியவர். இப்போ வாங்க நம்ம இந்த சுப்பிரமணிய புஜங்கத்துடைய விளக்கத்தை பார்ப்போம். சிங்கார வேலனுக்கு நெஞ்சார்ந்த வணக்கம். மழை பொழியும் சரத்கால நில ஒளியில் களங்கம் பிறை முதலில் வைத்ததொரு திலகமாய் விளங்கும் திலகமில்லை அழிவதெனும் கரையில்லா நிலவே கருநிலவு கூடுகின்ற அதிசயமாம் அழகு அன்னங்கள் அசைவது போல் புன்னகையைக் கண்டேன். அமுதூறும் அதரங்கள் கனி கோவை என்றேன். கண்கள் 12 பொன்வண்டு கூட்டம் கமல மலர் வரிசைகளும் கந்தர் முகத் தோற்றம் காது வரை நீண்டிருக்கும் கண் சுழலும் கோலம் ஆகாயம் என விரிந்து அழகு மழை பொழியும்.
நம்ம
ஏதேனும் ஒரு விழியால் ஏழை என்னை பார்த்தால் என்ன குறை வந்துவிடும் செந்தில் வடிவேலாய். ஒரு கண் இல்லை, ரெண்டு கண் இல்லை, 12 கண்ணு வண்டு கூட்டம் போலகுதான். கமல மலர் வரிசை கந்த முகத்தோற்றம், கந்தருடைய முகத்தோற்றம் கமல மலர் வரிசைகளும் கந்தர் முகத்தோற்றம் காது வரை நீண்டிருக்கும் கண் சுழலும் கோலம் ஆகாயம் என விரிந்து அழகு மழை பொழியும். ஏதேனும் ஓர் விழியால் ஏழை என்னை பார்த்தால் என்ன குறைந்துவிடும் செந்தில் வடிவேலா அப்படின்னு கேட்குறாரு. அருமையா என்னை இந்த 12 விழியில் ஒரு விழியாவது பார்த்து எனக்கு அருள் கூறுங்க அப்படின்ட்டு ஆதிசங்கரர் பாடியிருக்காரு. இதை இப்போ நம்ம மறுபடியும் பாடுவோம். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. 7 கரையாத பாவம் கரையும். கொடிதாம் பாவ குறை நீக்கிடவே பெரிதாம் கடற்கரையில் அடியார் தவமே நிறைவே தருமோர் கந்தமான கிரிமேல் குடியாம் குகையில் ஒளியின் வடிவாய் குளவி விளங்கு குகன் அடியார் மிடிமை கெடவே செய்வான் அவனை சரணமடைகின்றேன். திருச்சிற்றம்பலம். அழகான சுப்பிரமணிய புஜங்கத்தை பாடுங்க, கேளுங்க, படிங்க, முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னனங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெறும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சி.